Hi friends, welcome to J S J Jesy spoken English channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு ஃபைவ் சென்டென்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபைவ் சென்டென்ஸுமே நம்ம இன்ற இன்னைக்கு வழக்கத்தில் யூஸ் பண்ணுற சென்டென்ஸ்க்கு தான் நம்ம இங்கிலீஷ் மீனிங் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உன்கிட்ட பேசணும்னு அவசியம் இல்லை, உன்கிட்ட பேசணும்னு எனக்கு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோவத்தில் யார்கிட்டயோ சொல்லுவோம் பார்த்தீங்களா, உன்கிட்ட பேசணும்னு எனக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா, I I don't I don't want I don't வாண்ட்னா இப்போ எனக்கு அவ எனக்கு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி, ஓகேங்களா? எனக்கு தேவையில்லை, அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்காக. டு டாக் பேசணும்னு, டு டாக் உன்கிட்ட அப்படின்றதுக்கு டு you, to you உன்கிட்ட பேசணும்னு அவசியம் இல்லை. I don't want to talk to you, I don't want to talk to you, ஓகேங்களா? உன்ன மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கேன், உன்ன மாதிரி நான் நிறைய எத்தனை பேரை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா, I have I have seen I have seen many, நிறைய அப்படின்றதுக்கு மெனி, மாதிரி அப்படின்றதுக்கு லைக், ஒன்ன மாதிரி அப்படின்றதுக்கு ஒன்ன அப்படின்றதுக்கு யூ, ஓகேங்களா? ஒன்ன மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கேன். இப்போ நம்ம கோவத்தில் சொன்ன மாதிரி நான் எத்தனை பேரை பார்த்துருப்பேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா, I have seen பார்த்துருக்கேன், மெனி லைக் you நிறைய ஒன்ன மாதிரி, மா லைக்னா மாதிரி, யூனா ஒன்ன, மெனினா நிறையா, சீன்னா பார்த்துருக்கேன், ஓகேங்களா? I have seen many like you, I have seen many like you, உன்ன மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கேன். நான் உன் நான் உன்னை மறக்கவே மாட்டேன். நம்ம இதை யார்கிட்டயாவது ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட யார்கிட்டயாவது சொல்லும்போது நம்ம க்ளோஸாக இருக்கவங்க கிட்ட நம்ம சொல்லுவோம், நான் உன்னை மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா, நான்றதுக்கு ஐ, மறக்க மாட்டேன் அப்படின்றது ஃபியூச்சர் டென்ஸ், ஃபியூச்சர் டென்ஸ்க்கு ஹெல்பிங் வேர்ப் வந்து வில், ஓகேங்களா? வில். மாட்டேன் அப்படின்றதுக்கு நெவர், மறக்கிறது அப்படின்றதுக்கு forget, forget, I will never forget. உன்னை அப்படின்றதுக்கு யூ, ஓகேங்களா? I will never forget you, நான் உன்னை மறக்கவே மாட்டேன். I will never forget you. Next, நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன். நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்றதுக்கு நான் இந்த இடத்துல மறக்கவே மாட்டேன், இந்த இடத்துல மன்னிக்கவே மாட்டேன். இதுக்கு என்ன இங்கிலீஷ்ல சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா, அதே நான்றதுக்கு ஐ, மன்னிக்கவே மாட்டேன்றதும் ஃபியூச்சர் டென்ஸ்ல தான் சொல்றாங்க. அதனால will ஃபியூச்சர் டென்ஸ்னா எதிர்காலத்துல வர சொற்கள். அதாவது எதிர்கா மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னா எதிர்காலத்துல நான் மன்னிக்க மாட்டேன்ற அர்த்தம். சரிங்களா? அப்போ வந்து ஹெல்பிங் வேர்ப் ஃபியூச்சர் டென்ஸ்க்கு வில்லுன்ற ஹெல்பிங் வேர்ப் நம்ம யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? மாட்டேன் அப்படின்றதுக்கு இங்கிலீஷ்ல நெவர். மன்னிக்கவே, அதான் மன்னிக்கிறது அப்படின்னா இங்கிலீஷ்ல வந்துட்டு ஃபர்கிவ், ஃபர்கிவ். ஒன்னு அப்படின்றதுக்கு you, forgive you. I will never forgive you, I will never forgive you. நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன். நான் யாருன்னு உன்கிட்ட காட்டுறேன். நான் யா கோவத்துல சொல்லுவேன்ல, நீ நடிச்சிட்டல்ல, நான் யாருன்னு உன்கிட்ட காட்டுறேன் பாரு, இல்லை நான் யாருன்னு என்னை திட்டிட்டல்ல, நான் யாருன்னு உன்கிட்ட காட்டுறேன் பாருன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா ஐ காட்டுறேன் அப்படின்னு தானே சொல்லியிருக்கோம். இனிமே தான் அப்போ ஃபியூச்சர் டென்ஸ், அப்போ ஹெல்பிங் வேர்பு will. ஓகேங்களா? காட்டுறேன் அப்படின்றதுக்கு ஷோ. ஓகேங்களா? ஷோ. நான் காட்டுறேன் அப்படின்றதுக்கு ஷோ. ஓகேங்களா? உன்கிட்ட அப்படின்றதுக்கு யூ. யாருன்னு அப்படின்றதுக்கு who am I, who I am, sorry who I am, who I am. I will show you who I am. நான் யாருன்னு உன்கிட்ட காட்டுறேன். I will show, நான் காட்டுறேன், நான் உன்கிட்ட யாருன்னு அப்படின்ற மீனிங். இங்கிலீஷ்ல வந்துட்டு அப்படியே நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணும்போது கரெக்டா எக்ஸாக்டா அதே டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடாது. அப்படின்னு தான் இங்கிலீஷ்ல கிராமர் மிஸ்டேக் வரும். கரெக்டான சென்டென்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா I will show you who I am. நான் யாருன்னு உன்கிட்ட காட்டுறேன். ஓகேங்களா? இந்த I will இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்துட்டு நீங்க என்ன பண்ணலாம்னா ஷார்ட்டா ஐ அப்பாஸ்ட்ரஃபி எல்எல் அப்படின்னு போட்டீங்கனாலும் ஐ வில்லுன்ற ஐ அப்பாஸ்ட்ரஃபி எல்எல் அப்படின்னு போட்டீங்கனாலும் ஐ வில்ன்ற மீனிங் தான். சரிங்களா? இந்த ஐ வில்லுன்றதுக்கும் நம் இந்த I will இப்படி ஐ போட்டு அப்பாஸ்ட்ரஃபி போட்டு எல்எல்னு போட்டாலும் ஒரே மீனிங் தான். இதை வந்து நம்ம ஷார்ட்டா எழுதுறோம் ஐ வில்ன்றதை, அதே ஃபுல்லா எழுதணும்னா ஐ தனியா வில் தனியா ரைட் பண்றோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோல பார்த்த ஃபைவ் சென்டென்ஸுமே உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு சேனல் JSJ jesy education, யூடியூப்ல JSJ jesy education search பண்ணீங்கன்னாவே சேனல் அவைலபிளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் உங்க வீட்டில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு காம்படிஷனுக்கு தேவையான எஸ்ஏ ரைட்டிங், ஸ்பீச், இது மாதிரி லெட்டர் ரைட்டிங் வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த யூடியூப்ல பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.